கோயம்புத்தூர் ஆட்டோ ஸ்போர்ட்ஸ் கிளப் சார்பில் தேசிய கார் பந்தய சாம்பியன்ஷிப் ரவுண்ட் த்ரீ ப்ளூ பேண்ட் எஃப்எம்எஸ்சிஐ இந்திய தேசிய கார் பந்தய சாம்பியன்ஷிப் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சனி ஞாயிறு இரு நாட்கள் ரேஸ் பிரியர்களுக்கு விருந்தாக அமையப்போகிறது அனல் பறக்கும் கோயம்புத்தூர் ரேலி கோவையில் ப்ளூ பேண்ட் எஃப்எம்எஸ்சிஐ இந்திய தேசிய ரேலி சாம்பியன்ஷிப் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கின் மூன்றாம் சுற்று ராலி ஆஃப் கோயம்புத்தூர் வரும் சனி ஞாயிறு என்ற இரு நாட்கள் கார் துறை சார்ந்த விளையாட்டு பிரியர்களுக்கு விரந்தாக நடைபெறவுள்ளது இந்த எஃப் எஸ்சிஐ சாம்பியன்ஷிப் நிகழ்வுகளுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு மற்றும் இருபத்தி ஆறு ஆண்டு காலம் வரை கோவையில் செயல்படும் ப்ளூ பேண்ட் ஸ்போர்ட்ஸ் நிறுவனம் அதிகாரப்பூர்வ பிரமோட்டராக உள்ளது இந்த சாம்பியன்ஷிப் சுற்றின் முதல் சுற்று சென்னையிலும் இரண்டாம் சுற்று நாசிக்கிலும் வெற்றிகரமாக நடைபெற்றுள்ளது கோவையில் மூன்றாம் சுற்று ஜூலை இருபத்தி ஏழு மற்றும் ஜூலை இருபத்தி எட்டில் நடைபெறுகிறது இதன் துவக்க விழா வெள்ளிக்கிழமை கோவை ஜெர்னிஸ் கிளப் வளாகத்தில் நடைபெறுகிறது இதில் கோவை மாநகர காவல்துறை ஆணையர் திரு வி பாலகிருஷ்ணன் ஐ பி எஸ் அவர்கள் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு கௌரவ விருந்தினர் எஸ் என்ஆர் அறக்கட்டளையின் இணை நிர்வாக அரங்காவலர் திரு ஆர் சுந்தர் கோவை ஆட்ட ஸ்போர்ட்ஸ் கிளப் உறுப்பினர்கள் போட்டியாளர்கள் ஓட்டுநர்கள் மற்றும் ப்ளூ பேண்ட் பிரதிநிதிகள் முன்னிலையில் இந்த நிகழ்ச்சியை கொடி அசைத்து துவக்கி வைப்பார் இந்த இரண்டு நாள் கார் ரேலியில் சி போட்டி பிரிவுகள் ஐ என்ஆர்சி ஐ என்ஆர்சி இரண்டு ஐஎன்ஆர்சி மூன்று ஜூனியர் ஐஎன்ஆர்சி ஐஎன்ஆர்சி பெண்கள் பிரிவு ஜிப்சி பிரிவு கிளாசிக் கார் பிரிவு மற்றும் எஸ்யூவி கார் பிரிவுகள் உள்ளன இந்த எட்டு பிரிவுகளில் போட்டி இரண்டு தினங்கள் நடைபெறுகிறது மொத்தம் எட்டு சுற்றுக்கள் இதில் இடம்பெறும் இந்த ரேலியில் மொத்தம் இருநூற்றி அறுபத்தி ஒன்பது புள்ளி மூன்று எட்டு கிலோமீட்டர் தொலைவு உள்ளடங்கும் முதல் நாள் நிகழ்வுகளுக்கான போட்டிகள் எல்என்டி சாலை அருகே உள்ள எஸ் எம் அக்ரோ வளாகத்திலும் இரண்டாம் நாளுக்கான போட்டிகள் கோவையை அடுத்து கேத்தனூர் பகுதியிலும் நடக்கிறது முதல் நாள் போட்டிகள் காலை எட்டு முப்பது மணிக்கு துவங்கி மாலை ஐந்து மணி வரை நடைபெறும் இதில் ஒன்று முதல் ஆறு சுற்றுக்கள் நடைபெறும் வெற்றி பெறும் வீரர்களுக்கு ஒன்பது புள்ளி மூன்று ஐந்து லட்சம் அளவிலான பரிசு தொகையும் அறிவிக்கப்பட்டுள்ளது வெற்றியாளர்கள் கௌரவிக்கப்படும் நிகழ்ச்சி நடுப்பாளையம் பிரிவில் உள்ள ஜெயா மஹாலில் நடைபெறும் கோவையில் நடைபெறும் சாம்பியன்ஷிப் போட்டியை பொதுமக்கள் இலவசமாக நேரில் பார்த்து ரசிக்கலாம் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது இந்த ரேலியின் முடிவுகளை ஹச்டிடிபிஎஸ் லைவ் டாட் குரோனோபல்ஸ் டாட் காம் என்ற இணையதளத்தில் போட்டியின் ஒவ்வொரு நாள் முடிவிலும் பார்க்க முடியும் ப்ளூ பேன் எஃப்எம்எஸ்சிஐ இந்திய தேசிய ரேலி சாம்பியன்ஷிப்பின் நான்காம் சுற்று ஹைதராபாத்தில் அக்டோபர் மாதத்தில் ஐந்தாம் சுற்று குடகில் நவம்பரிலும் ஆறாம் சுற்று பெங்களூரில் டிசம்பர் மாதத்தில் நடைபெறும் கூடுதல் தகவல் ப்ளூ எஃப்எம்எஸ்சிஐ இந்திய தேசிய ரேலி சாம்பியன்ஷிப் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கின் இரண்டாம் சுற்றின் முடிவுக்கு பின்னர் ஐ பிரிவில் ஹர்கிரிஷன் வடியா நாற்பது புள்ளிகளுடன் முன்னிலையில் உள்ளார் அவருக்கு அடுத்ததாக ஜாரியஸ் சென் ஷராப் கர்னா கடூர் இடம்பெற்றுள்ளனர் ஐ என்ஆர்சி டூ பிரிவில் ஃபாஃபிட் அகமர் ஐம்பத்தி ஆறு புள்ளிகளுடன் முன்னிலையில் உள்ளார் அவருக்கு அடுத்ததாக ஹர்கிருஷன் வடியா ஆதித்யா தாக்கூர் உள்ளனர் ஐஎன்ஆர்சி மூன்று பிரிவில் ஜாரியஸ் என் ஷராஃப் ஐம்பத்தி ஆறு புள்ளிகளுடன் முதலிடத்தில் உள்ளார் அவருக்கு அடுத்ததாக அர்னோ பிரதாப் ஷி விஷாக் பாலச்சந்திரன் உள்ளனர் ஜே என்ஆர்சி பிரிவில் அர்ஜுன் ராஜீவ் நாற்பத்தி நான்கு புள்ளிகளுடன் முதலிடத்தில் உள்ளார் அவருக்கு அடுத்ததாக அபின் ராய் அஜய் சங்கர் உள்ளனர் பெண்கள் ஐஎன்ஆர்சி பிரிவில் ஃபீஃப் நொங்ரம் எழுபது புள்ளிகளுடன் முதலிடத்தில் உள்ளார் அவருக்கு அடுத்து ஹர்ஷிதா ராஜ் கவுடா மற்றும் நிகிதா தக்கேலே உள்ளனர் ஜிப்சி பிரிவில் பல்ஜிந்தர் சிங் திலோன் எழுபத்தி எட்டு புள்ளிகளுடன் முதலிடத்தில் உள்ளார் அவருக்கு அடுத்ததாக ஆகர்ஷ் சுந்தர் ஜெகின் சோமநாதன் உள்ளனர் கிளாசிக் பிரிவில் ஷேக் ஹுசை நாற்பத்தி நான்கு புள்ளிகளுடன் முதலிடத்தில் உள்ளார் அவருக்கு அடுத்து பிரவீன் துவரகாநாத் மற்றும் அனிஷ்நாத் உள்ளனர் இந்த வீக்கெண்ட் ரேலி ஆஃப் கோயம்புத்தூர் தேர்ட் ரவுண்ட் ஆஃப் தி ப்ளூ பேண்ட் இந்தியன் நேஷ்னல் ரேலி சாம்பியன்ஷிப் நடக்க போறது இது வந்து ஆல்மோஸ்ட் ஒரு தேர்ட்டி இயர்ஸாக இந்த பர்டிகுலர் ஈவெண்ட் நடக்குது ஸோ தொடர்ந்து நம்ம நடத்திக்கிட்டே வந்துட்ருக்கோம் இட்ஸ் அ வெரி சக்ஸஸ்ஃபுல் ஈவெண்ட் ஏன்னா அறுபத்தேழு என்ட்ரி வந்திருக்கு டோட்டலி last year, compare uh, Panana in the year one, it's even better. competition is very high. a uh, lot of new cars have actually come in. in fact, uh, one particular car uh, has been imported. also, it's a ford uh, fiesta uh, vehicle driven by gaurav gill as well. so all the other uh, drivers have also souped up their cars and it's, uh, uh, it's pretty exhilarating. we are looking at some uh, newer entries that have come in. இன் டர்ம்ஸ் ஆஃப் பார்ட்டிசிபேஷன் இன் டேர்ம்ஸ் ஆஃப் குவாலிட்டி இன் டர்ம்ஸ் ஆஃப் ஸ்பெக்டேட்டர்ஷிப் திஸ் இஸ் கோயிங் டு பி வெரி ஹை ப்ளீஸ் டூ கம் அண்ட் வாட்ச் த ரேலி ஆஃப் கோயம்புத்தூர் திஸ் வீக்கெண்ட் அட் எஸ்எம் ஆக்ரோ விச் இஸ் அவன் நெல்என்டி பைபாஸ் ரோட் அண்ட் அக்கேத்தனூர் வின் ஃபார்ம்ஸ் தேங்க் யூ ஸோ மச் இது இன்னைக்கு நாளைக்கு நாலு நாளைக்கு மூணு நாள் ஈவெண்ட்டு இன்றைக்கு செரிமோனியல் ஃப்ளாக் ஆஃப் பண்ணுறோம் நாளைக்கு வந்து ஆறு ஸ்டேஜ் இருக்குது அது அடுத்த நாள் வந்து இன்னொரு Two stages are there. So totally Saturday six stages, Sunday two stages. So full day events on Saturday and Sunday. So please come and uh, visit and make this a grand success. Thank you.